அனைத்து அன்பர்களுக்கும் மன்றத்தின் சார்பாக வாழ்த்து வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். விழா நிகழ்வு இன்னும் சற்றே சில மணித்துளிகளில் தொடங்க உள்ளது. முதல் நிகழ்வாக குத்துவிளக்கு ஏற்றுதல். திருமதி
வாழ்க வையகம், வாழ்க வையகம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தெரிவித்துக் கொள்கின்றோம். திரு சி விமல்குமார், திருமதி ஷில்பா லட்சுமி தம்பதியர் ஆகியோரை மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம். பேராசிரியர் அருள்நிதி ஆர் முரளி ஐயா அவர்களையும் மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு உறவுக்கும் ஒரு குறிப்பிட்ட தினம் விழாவாக உண்டு. ஆம், அன்னையர் தினம் தகுதி நாள் வரை குடும்பத்தின் அச்சாணியாக உடனிருக்கும் மனைவியருக்கு என்றொரு தினம் வேண்டுமல்லவா? அந்த பெருநோக்கில் மட்டுமே நம் சுவாமிஜி அவர்களால் அன்னை லோகாம்பாள் அவர்களின் பிறந்த நாளான ஆகிய மனைவியரின் மதிப்பை உணர்ந்து கருத்து வேறுபாடுகளை களைந்து இன்ப துன்பங்களில் பங்காற்றி குடும்பத்தை இனிதாக்கிக் கொள்வதற்காக கொண்டாடப்படுகிறது. இவ்விழா இன்று நாம் நடை நாம் நடத்துவது போல் உலகெங்கிலும் உள்ள மனவளை கன்ற மனவளக்கலை மன்றங்களிலும் தவ மையம் அறிவு திருக்கோவில்களிலும் ஆகஸ்ட் முப்பது அன்று முதல் அடுத்தடுத்த நாட்களில் பல்வேறு இடங்களில் இந்த ஜெயந்தி விழா தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அறிவுடையால் பதியாய் என்னை உவந்து ஏற்ற ஏற்றாலே மணந்து நலமாய் வாழ்ந்தேன் என்னும் அருட்தந்தை பெரிதும் சிறப்பாக போற்றும் அருளன்னையின் பிறந்த நாளான ஆகஸ்ட் முப்பதாம் நாள் கொண்டாடி வருகிறோம். அருட்தொண்டர்கள் அனைவரையும் பிள்ளைகளாய் போற்றும் அன்னையின் பிறந்த நாளே இவ்விழாவிற்கு உகந்த நாளாக சுவாமிஜி மீட்டுக் கொண்டார்.
ஏற்ப இன்ப துன்பங்களை இருவரும் ஏற்றுக்கொண்டு கணவருக்காகவும் தன் குடும்பத்திற்காகவும் தன் வாழ்வையே அர்ப்பணித்த மனைவியர்க்காகவும் ஏற்படுத்தப்பட்ட அற்புதமான விழா. ஓர் ஆணின் விழா பெண்ணின் வருகையால் பெண்ணின் வருகையால் நிறைவு பெறும். ஓர் பெண்ணின் வாழ்வு ஆணின் வருகையால் பெருமை அடைவதும் இல்லற வாழ்வின் மாண்பாகும். இறைவனே வாழ்க்கை துணையாக உள்ளார் என உணரும் போது இல்லறம் நல்லறமாகும் என்கிறார் சுவாமிஜி.
நம் மன்றத்தின் பேருதவியாக இருக்கக்கூடிய பேராசிரியர் திருமதி அருள்நிதி சி மகேஸ்வரி அவர்கள் M Phil Yoga for Human Excellence. இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் ஞான ஆசிரியர் விருது பெற்றுள்ளார். மேலும் கோவையில் உள்ள பிஎஸ்ஜி ராமகிருஷ்ணா, அவினாசிலிங்கம் ஆகிய கல்லூரிகள் மற்றும் கேபிஆர் மில்ஸ் நீலம்பூரிலும் யோகா கற்றுத்தரும் ஆசிரியராகவும் பத்து ஆண்டுகளாக பொறுப்பு வகித்து வருகிறார். மேலும் பிஹெச்சி சென்டர், மைக்கேல் ஜாப் மேல்நிலை பள்ளிகளில், எம்என்சி பள்ளிகளிலும் யோகா கற்றுத்தருகிறார். தன்னலம் கருதாது ஆன்மீக தொண்டினை அர்ப்பணிப்புடன் செயல்படுத்தி வருகிறார். அம்மா அவர்களை தவம் நடத்தி கொடுக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
இறைவணக்கம்.
பரம்பொருள்மை ஆதி எனும் பரம்பொருள்மை எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகியவை இணைந்து அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பு இறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறியுணர் மாந்தராகி வாழும் நிலையுணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். மாற்றி இன்பம் காண்போம். குரு வணக்கம். ஒன்று சேர்ந்தே தழைத்ததொரு குழாகி உலகில் வந்தோம். அவ்வீருயிர் வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகள் அனைத்தும் நம் சொத்தாச்சு. பிறவியில் முன்வினை அறுத்து எல்லையில்லாமை பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிரின் சேர்க்கை. குரு திருவடி வணங்கி வாழ்த்தி வாழ்வோம். குரு திருவடி வணங்கி வாழ்த்தி வாழ்வோம்.
வையகம் வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தவம் துவங்க இருக்கின்றோம். தனது கைபேசிகளை சுவிட்ச் ஆஃப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வாழ்க வளமுடன். நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. நாம் அதை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் வணக்கம். தந்தைக்கு வணக்கம். ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களுக்கு வணக்கம். துவக்கம் ஆகினை.
வாழ்க வளமுடன். தவத்தை நிறைவு செய்து கொள்கிறோம். நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆசான் அருள் தந்தை அருளிய வேதாத்ரியம் வாழ்க வளமுடன். உலக சமுதாய சேவா சங்கம் வாழ்க வளமுடன். ஆழியாறு அறிவு திருக்கோயில் வாழ்க வளமுடன். சூலூர் மனவளக்கலை மன்றம் வாழ்க வளமுடன். இதனோடு இணைந்த தவமையங்கள் அனைத்தும் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் உள்ள மனவளக்கலை மன்றங்கள் வாழ்க வளமுடன். இந்த தவத்தில் கலந்து கொண்டுள்ள மெய் அன்பர்களும் அவர்தம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நம் மனதில் அமைதி நிலவட்டும். நம்மை சுற்றிலும் அமைதி நிலவட்டும். உலகம் முழுவதிலும் அமைதி நிலவட்டும். அமைதி, அமைதி, அமைதி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இதுவரை தவம் நடத்தி கொடுத்த சி மகேஸ்வரி, அருள்நிதி சி மகேஸ்வரி அவர்களுக்கு மன்றத்தின் சார்பாக நன்றிதனை தெரிவித்துக் கொள்கின்றோம். சி மகே எண்ணம் உறுதியாக இருந்தால் எண்ணியபடி உயரலாம். நமது எண்ணம்தான் நம்முடைய எதிர்காலத்தை உருவாக்குகிறது. எண்ணம் உறுதியாக இருந்தால் எண்ணியபடி உயரலாம். நமது எண்ணம்தான் நம்முடைய எதிர்காலத்தை உருவாக்குகிறது என்னும் எண்ணத்திலேயே தினமும் சிந்தித்து மன்றத்தின் நிகழ்வுகளை மனதில் ஏற்று பொறுப்புடன் இயங்கி மகிழ்வுடன் ஆற்றி வருபவர் நம் அருட்செல்வர் திரு எஸ் சிவகுமார் அண்ணா அவர்களை வரவேற்புரை நல்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
இந்த மண்ணில் மங்கையராக பிறந்திட மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைய மனைவி நல வேட்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து தம்பதியர்களையும் பெரியவர்களையும் தாய்மார்களையும் சகோதர சகோதரிகளையும் எங்களது அறிவு திருக்கோயில் சார்பாக வருக வருக என மிகுந்த மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறோம். விழாவில் இறை வணக்கம் குரு வணக்கம் பாடி சிறப்பித்த எங்களை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அருள்நிதி சண்முகவடிவேல் ஐயா அவர்களையும் தவத்தை மேன்மையாக நடத்தி கொடுத்த பேராசிரியை மகேஸ்வரி அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறோம். விழாவிற்கு தலைமை சிறப்பு தம்பதியர்களாக வருகை தந்திருக்கின்ற கோட்டீஸ் ப்ரமோட்டர்ஸ் உரிமையாளர் அன்பிற்குரிய நண்பர் டி ஆர் ராஜசேகரன் அவர்களையும் அவரது துணைவியார் ஆர்த்திகா என்டர்பிரைசஸ் உரிமையாளர் திருமதி ஆர் ஜெயா அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறோம். நமது மன்றத்தில் தொடர்ந்து சனிக்கிழமை என்று பஞ்சபூத நவக்கிரக தவத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற திரு சத்திவேல் அவர்களையும் சுகந்தி அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறோம். சரஸ்வதி குழுமத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற திரு விமல்குமார் அவர்களையும் அவரது துணைவியார் திருமதி சுல்பாலட்சுமி அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறோம். விழாவினை ஏற்று வேட்புரை நிகழ்த்த வருகை தந்திருக்கின்ற திருப்பூர் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையின் செயலாளர், திருப்பூரில் பல்வேறு சம சமூக அமைப்புகளில் இணைந்து தொடர்ந்து சேவை செய்து கொண்டிருக்கின்ற பேராசிரியர் அருள்நிதி ஆர் முரளி ஐயா அவர்களை நமது அறிவுத்திருக்கோயில் சார்பாக வருக வருக என மிகுந்த மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறோம். வேதாத்திரி மகரிஷியிடம் உலகம் உள்ளவரை உங்களை வாழ்த்தும் என்ற வாழ்த்துரை வாங்கிய நமது மன்றத்திற்கு இன்று வரை மிகப்பெரிய பொருளாதார உதவிகளை நாங்கள் கேட்காமலே செய்து கொண்டிருக்கின்ற, என்னையெல்லாம் வேகமாக செயல்படுத்தி செயல்பட வைத்துக் கொண்டிருக்கின்ற அருள்நிதி மயில்சாமி அண்ணன் அவர்களை நமது அறிவுத்திருக்கோயில் சார்பாக வணங்கி வாழ்த்தி வரவேற்கிறோம். விழா சிறக்க தொகுப்புரை வழங்கிக் கொண்டிருக்கின்ற அன்பிற்குரிய சகோதரி ஞானசுந்தரி லோகதான் அவர்களையும் இணைந்து தொகுப்புரை வழங்கிக் கொண்டிருக்கின்ற திருமதி ரேவதி கார்த்திகேயன் அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகின்றிருக்கின்ற குமரேச கவுண்டர் அவர்களையும் வெற்றிச்செல்வி முத்துசாமி அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறோம். விழாவில் நன்றி உரையாற்ற இருக்கின்ற எனது அன்பிற்குரிய நண்பர் நமது மன்றத்தின் தலைவர் அருள்நிதி நாகராஜ் அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். பெண்ணின் பெருமை பற்றி பாரதியார் சொல்றாங்க. வலிமை சேர்ப்பது தாய்முலை பாலடா, மானம் சேர்க்கும் மனைவியின் வார்த்தைகள், களி இழப்பது பெண்கள் அறமடா, கைகள் கோர்த்து கழித்து நின்று ஆடுவோம்னு சொல்றாருங்க. நாமெல்லாம் இவ்வளவு ஸ்ட்ராங்காக ஹாப்பியாக இருக்கிறதுக்கு கா பேசிக் காரணம் நாம் அம்மா கிட்ட குடித்த தாய்ப்பால் தாங்க. மானம் சேர்க்கும் மனைவியின் வார்த்தைகள். ஒரு பெண் நினைஞ்சா அரசனையே ஆண்டியாக்கலாம், ஆண்டியை அரசனாக்கலாம். நாம் இவ்வளோ புகழோட மரியாதையாக வெளியே இருக்கிறதுக்கு காரணம் நம்ம வீட்டில் இருக்கிற பெண்ணோட காரணம்தான். களி இழப்பது பெண்கள் அறமடா. நம்மளுக்கு வர்ற கஷ்டத்தை துன்பங்களை தீர்க்கிறது முக்கிய காரணம் நம்ம வீட்டு பெண்கள் தான். கைகள் கோர்த்து கழித்து நின்று ஆடுவோங்கிறார். நாம் பெண்களோட சேர்ந்து சந்தோஷமாக இருப்போம்னு பாரதியார் சொல்கிறாங்க. நாம் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா சந்தோஷமாக இருக்கணும்னா ஒரு மூணு ஏவை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணுங்க. First A, acceptable. நாம் சந்திக்கிற மனிதர்கள், நம்மள்ட்ட இருக்கிற பிரச்சனைகள், நம்மளோட பொருளாதார பொருளாதார சூழ்நிலைகள், இதை முதல்ல நாம் ஏற்றுக்க பழகணும். பிரச்சனைகளையும் மனிதர்களையும் ஏற்றுக்க பழகிட்டாலே பாதி பிரச்சனை தீர்ந்துடு. அப்படி தீர்ற போது அடுத்தது என்னன்னு செய்யக்கூடிய ஒரு தெளிவு நம்மளுக்கு கிடைச்சதுங்க. முதல்ல பிரச்சனைகளை மனிதர்களை ஏற்று பழகிட்டாலே பாதி பிரச்சனை தீர்ந்துடும். அடுத்தது அட்ஜஸ்டபுள். நம்மளோட சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி, நம்மளை டென்ஷன் பண்ணோடனே வர மனிதர்களுக்கு தகுந்த மாதிரி நாம் நம்மளை மாற்றிக்க பழகிக்கணும். அப்படி மாற்றினா மாற்றுற போது நம்மகிட்ட இருக்கிற அக அகங்காரம் லெஃப்ட் ஆகிடுது, பணிவு நம்மகிட்ட வந்துடுது. அகங்காரம் நம்மகிட்ட இருந்து லெஃப்ட் ஆனாலும் பெரிய பாதி துன்பம் காணாமல் போயிடுது. எல்லாத்துக்கும் மேலே அடுத்தது அப்ரிசியேட்டபிள், பாராட்டக்கூடிய மனப்பக்குவத்தை நாம் வளர்த்திக்கணும். பொதுவாக நம்ம மனசு அடுத்தவங்க கஷ்டப்பட்டால் சந்தோஷப்படுறது நம்ம மனித இயல்பு. அதிலிருந்து நாம் மாறி ஒரு நல்ல நிகழ்ச்சி, நல்ல நல்லது செய்கிற நபர்களை பார்க்குற போது நாம் அவங்கள பாராட்டக்கூடிய மனப்பக்குவத்தை வளர்த்திக்கணும். இது எல்லாம் இருந்தால் நாம் நம்ம வாழ்க்கை பாதை சுகமாக சந்தோஷமாக இருக்குங்க.
ஆரிசன் சொட்மாடன் ஒரு அமெரிக்க ஆங்கிலேய உறவு உளவியல் ஆராய்ச்சியாளர், அமெரிக்காவில் மிக பிரபலமடைந்த வெற்றியாளர்களையும் மிக உயர்ந்த அரசியல்வாதிகளையும் பேட்டி காண்றாரு. என்னன்னாங்க, எப்படி இவ்வளோ சீக்கிரம் இவங்க இவ்வளோ வெற்றி அடைய முடியுது அப்படின்னு. மூணு வருஷம் தொடர்ந்து ரிசர்ச், பெரிய பொருளாதார நிபுணர்கள் அரசியல்வாதிகளை பார்க்குறாரு. பார்த்துட்டு அவரோட பேட்டியோ ஆராய்ச்சியோட முடிவில் சொல்கிறாருங்க, ஒரு நல்ல பெண்ணின் நெறியான முறைப்படுத்துதலின்றி எந்த ஒரு ஆணும் முழுமையாக வெற்றி பெற முடியாது. அவரோட முடிவு, நல்ல பெண்ணின் நெறியான முறைப்படுத்துதலின்றி எந்த ஒரு ஆணும் முழுமையாக வெற்றி பெற முடியாது. எனவே நாம் அனைவரும் நம்ம வீட்டில் இருக்கிற பெண்களோட எண்ண நல்ல எண்ணங்கள், நல்ல வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து அருட்பேராற்றல் கருணையால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வளமோடு வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வணங்குகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளம்.